அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையும் உடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லீம் அசோசியேஷன் டிஎம்ஏ சார்பாக சமத்துவ பொங்கல் விழாவை குவைத்தில் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஜாகிர் அவர்களே, டிஎம்ஏனுடைய தலைவர் அப்துல் வஹாப் அவர்களே, செயலாளர் ஃபாயிஸ் அவர்களே, அவருடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய டிஎம்ஏ சொந்தங்களே, சகோதரிகளே, சகோதரிகளே, பல்வேறு நிகழ்வுகளிலே கலந்து தங்களுடைய பங்களிப்பை ஆற்றியிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த எங்களுடைய தொப்புள் கொடி உறவினர்களான சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான வாழ்த்துக்களை முகமனாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து என்ற முகமன் இறைவனின் பேரருளும் பெருங்கருணையும் அன்பும் அமைதியும் உங்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். ஒரு விடுமுறை நாளில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த குவைத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் உங்களுடைய ஓய்வின் மிக முக்கியமான நேரத்தை எங்களுடன் கொடுத்த உங்களுக்கு என்னுடைய இதயத்தின் அடியாழத்திலிருந்து நன்றியையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சமத்துவ பொங்கல் இந்த தலைப்பை அறிவித்த மாத்திரத்திலே இங்கே பொங்கல் வச்சோமோ இல்லையோ, நிறைய பேர் பொங்க பொங்கல் வச்சுட்டாங்க. அது எப்படியா பொங்கல், சமத்துவ பொங்கல் எப்படி இவ்வளோ நாள் வைக்காம இப்போ என்ன திடீர்னு என்றெல்லாம் ஒரு கேள்வி நான் வந்த நாளிலிருந்து, இந்த குவைத்தில் காலடி எடுத்து வைத்த நாளிலிருந்து பல்வேறு வகையிலே தோழர்களை சந்திக்கும் போதெல்லாம் கேட்டார்கள். உண்மையில் இந்த பொங்கல் விழா என்பது ஒரு இந்துக்களுடைய பண்டிகையாக மட்டுமே இன்றைக்கு சுருங்கி போன ஒரு காலகட்டத்தில் இல்லை, அது உழவர் திருநாள், தமிழர் திருநாள் என்ற அடிப்படையில் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழாவாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கால விரிவை இன்றைக்கு கை கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், முஸ்லிம்களை குறித்து இந்த மண்ணிலே பல்வேறு தவறான பிம்பங்கள் கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களெல்லாம் வெளிநாட்டிலிருந்து கோடி கோடியாக சம்பாதித்து, ஏன்னா நாங்கள் நடக்கும்போதே அத்தர் மணக்கும், அங்கிருந்து நிறைய காசை வந்து கொட்டி வைத்து இருக்கக்கூடியவர்கள், தமிழுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்களுடைய உடல்தான் இந்தியாவில் சுற்றி கொண்டிருக்கும், அவருடைய ஆன்மாவெல்லாம் பாகிஸ்தானிலும் ஆப்கானிஸ்தானத்திலும் சுற்றி கொண்டிருக்கும் என்ற பல்வேறு வகையான கற்பிதங்கள், திட்டங்களிலே நீங்களெல்லாம் கற்பனை செய்து கூட பார்த்திருக்க முடியாது முஸ்லிம் விவசாயிகளை. விவசாயம் சொல்லியாச்சுனாலே ஒரு அரை கோவணம், ஒரு வறுமையான ஒட்டிய வயிறு என்ற ஒரு சித்திரத்தை நமக்குள்ளாக பார்த்து பழகி இருக்கின்றோம். உண்மையில் நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். என்னுடைய நல்ல வாப்பா என்று சொல்வோம், வாப்பாவுக்கு வாப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவர்களெல்லாம் விவசாயம் பார்த்த பெருநிலங்களில் இருந்துதான் நாங்கள் அதே நேரத்திலே கைத்தறி நெசவு தொழிலாளர்களாகவும் இருந்திருக்கின்றோம். இந்த மண்ணில் தொடக்க காலத்திலே எண்பதுகளுக்கு முன்பாக இந்த வளைகுடா வாழ்க்கை எங்களுக்கு அறிமுகமாவதற்கு முன்பாக மண்ணில் விவசாயமும் அதே போல நெசவு தொழிலிலும் பல்வேறு தொழில்களிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் எடுத்தால் அதிகமாக முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி டெல்டா பகுதியிலே, அங்கெல்லாம் நாங்களெல்லாம் விவசாயம்தான். ஆனால் முஸ்லிம்கள் விவசாயிகளாக இருந்தும் தமிழர்களாக இருந்தும் நாங்கள் பொங்கல் விழாவை கொண்டாடுவதில்லை இதுவரைக்கும். ஏன் பொங்கல் விழாவை கொண்டாடுவதில்லை என்று சொன்னால், பொங்கல் விழாவை கொண்டாடுவதிலுடைய மரபு சூரிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அது படையல் செய்து அப்படியெல்லாம் ஒரு வழிபாடு செய்து அந்த விழாவை கொண்டாடுவதனால் ஓரிரை கொள்கையை உயிர் மூச்சாக கொள்கையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் அதை வணக்க வழிபாடு பிறருக்கு செலுத்துவதில்லை என்ற அடிப்படையில் அந்த விழாக்களை தவிர்த்து வந்தோம். ஆனால் உண்மையில் பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழா அல்ல, அல்லது மாடுகளுக்கும் இன்ன பிற உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவும் அல்ல. தமிழர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விழாக்களை கால சூழ்நிலைக்கு ஏற்ப நடத்தி வந்திருக்கின்றார்கள். தங்களுடைய வீரத்தையும் தங்களுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பரிமாறிக்கொள்வதற்கான விழாக்களை பல்வேறு காலகட்டங்களிலே அவர்கள் நிகழ்த்தி கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் தமிழர் திருவிழாவாக இந்த பொங்கல் திருவிழா எழுந்தது. இதை சகோதர சமுதாயத்தினரான இந்து சகோதரர்கள் அவர்கள் மதிக்கின்ற விரும்புகின்ற கடவுளின் பெயரால் படையல் வைத்து பொங்கல் செய்யலாம். ஆனால் முஸ்லிம்களாகிய நாங்கள் அதை கடவுளுக்கு காணிக்கை என்ற அடிப்படையில் நாங்கள் செலுத்த முடியாது. இஸ்லாமிய நெறிமுறைப்படி இறைவன் எந்த விதமான தேவையுமற்றவன்.
அவனுக்கு பூஜையோ காணிக்கையோ நாங்கள் செலுத்துவது இல்லை, செலுத்துவது கூடாது. அதற்கு மிகப்பெரிய உதாரணம், உலகத்தில் மிகப்பெரிய இறை இல்லமான காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய ஆலயத்திலே கோடான கோடி மக்கள் தொடர்ந்து அந்த மைய கேந்திரத்திலே குவிந்து அந்த காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காபாவிலே இறை ஆலயத்திலே உண்டியல் கிடையாது, அங்கே எந்த விதமான படையலும் கிடையாது. அது ஒரு கட்டடம், அது ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் பணக்காரர்கள் வந்து வழிபாடுகள் செய்கிறார்கள். இப்போ ஒரு கேள்வி எழலாம், என்னையா இது, நீங்க ஊர்ல உலகத்தில் இல்லாத பள்ளிவாசலை விட்டுட்டு ஏன் இங்கே வந்து கடவுள் தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, நீங்கள் தான் உருவத்தை வைத்து வழிபடவில்லையே, ஏன் வந்து மெக்காவில் இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய இறையாலயத்திற்கு ஏன் உலகமெல்லாம் இருந்து முஸ்லிம்கள் வருகிறீர்கள் என்று சொன்னால், அதுதான் சமத்துவம் என்ற அந்த அடிப்படையை, இந்த சமத்துவ பொங்கல் என்று சொல்கின்றோம். சமத்துவம் என்றால் என்ன என்பதற்கான நெறிமுறையை, செயல்முறையை இஸ்லாம் இந்த ஹஜ் என்ற காலத்திலே உலகளாவிய சமத்துவ மாநாட்டை நடத்துகிறது. அங்கே ஆப்பிரிக்காவை சேர்ந்த கருப்பரும் இருப்பார், உகாண்டாவை சார்ந்தவரும் இருப்பார், ஜப்பானை சார்ந்தவரும் இருப்பார், ரஷ்யாவை சார்ந்தவரும் இருப்பார், எல்லா நாட்டை சார்ந்தவரும் அங்கே இருப்பார்கள். அவர்களெல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்கள். புருணை சுல்தானே அங்கே வந்தாலும் சரி, குவைத் மன்னரே வந்தாலும் சரி, சவுதி மன்னரே வந்தாலும் சரி, அவருடைய ஆடையை களைந்து அவர் மேல் ஒரு ஆடை கீழ் ஒரு ஆடை என்று ஒரு வெள்ளை ஆடையை மட்டும் அணிந்து கொண்டுதான் உள்ளே நுழைய வேண்டும். அவருக்கென்று தனியான சிறப்பு வாசல்கள் கிடையாது. நாம் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் என்று நமக்கு வேணா அவரை பார்ப்பதற்கு அவ்வளவு முண்டி அடிச்சு நிக்கலாம். காபத்துல்லாவில் வந்து அவர்கிட்ட செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருப்போம். அவர் அங்கே ஒரு அடிமை தான், ஒன்றுமே இல்லை. பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வீரர், பிரபலமான ஒரு கிரிக்கெட் வீரர், அங்கே கட்டாந்தரையிலே ஒரு தலையை த கல்லில தலை வைத்து தூங்கி கொண்டிருந்தது அந்த வலைதளங்களில் எல்லாம் வந்தது. அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆதமுடைய பிள்ளைகள் தான். இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றது அல்ல, பிறப்பால் உயர்ந்தவன், நிறத்தால் மொழியால் உயர்ந்தவன் எவரும் இல்லை என்பதை உரத்து முழங்குவதற்கான செயல்வழி சான்றுதான் செயல்வழி சமத்துவத்தை இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்டக்கூடிய உலகளாவிய மாநாடு தான் ஹஜ். எனவே அந்த காபத்துல்லாவே நாங்கள் சென்று முஸ்லிம்கள் வலம் வருகிறார்கள் என்று சொன்னால் ஏற்றத்தாழ்வுகள் எங்களிடம் இல்லை. இனத்தால், நிறத்தால், குலத்தால், மொழியால், பணத்தால், படிப்பால் எவனும் இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என எல்லோரும் ஆதத்தின் பிள்ளைகள், அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம்.
சீப்புல ஒரு பல்லு நீளமா இருந்தா என்ன ஆகுன்றா தலையை குத்தி கீழ்பிடித்து சீழ்பிடிக்க வைத்து விடும். அதே போல ஒருத்தன் உயர்ந்தவன் நான், நான் ஒருத்தன் தாழ்ந்தவன் என்று சொன்னால் அவன் சமுதாயத்தை சீழ்பிடிக்க வைத்து விடுவான். எனவேதான் இங்கே அனைவரும் ஆதத்தின் பிள்ளைகள் என்ற அடிப்படையிலே இந்த சமத்துவத்தை இஸ்லாம் வழங்குகிறது. எனவே நாங்கள் அந்த காபத்துல்லாவிலே சென்று கூட எதுவும் பூஜை செய்வதில்லை, காணிக்கை செலுத்துவதில்லை. இன்னும் நெருக்கமாக பார்த்தால் முஸ்லிம்கள் வழிபடக்கூடிய இந்த வழிபாடுகள் எல்லாம் நாங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை தொழுகிறோம் அல்லவா, அதுவெல்லாம் இந்த சூரியனை கணக்கிட்டு சூரியனை வணங்குவதற்காக அல்ல. ஃபஜர் தொழுகை என்று சொல்லக்கூடிய அதிகாலை தொழுகை, அது சூரியனை தான் நாங்கள் கணக்கிடுறோம். சூரியன் உச்சிக்கு வரும்போது லுகர் தொழுகை, அது கொஞ்சம் சாயும் போது இந்த அளவு சாயும் போது அசர் என்று சொல்லக்கூடிய மாலை தொழுகை, சூரியன் மறைந்த பிறகு மகரிப் என்ற தொழுகை, அது இருட்டிய பிறகு இசா என்ற தொழுகை. இதை தொழுகைக்காக நாங்கள் சூரிய கணக்கு வைத்திருக்கிறோம். மாத கணக்கிற்கு நாங்கள் பிறையை வைத்திருக்கிறோம், சந்திரனை. இன்றைக்கு நாங்கள் இந்த அரபு தேசத்திலே இருக்கக்கூடிய அல்லது வளைகுடா நாடுகளிலே, குவைத் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், இங்கே நட்சத்திரத்தை அடிப்படை, பிறையை அடிப்படையில் தான் மாதங்களை நாங்கள் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆக சந்திரனாகட்டும் அது சூரியனாகட்டும் அவையெல்லாம் இறைவனுடைய படைப்புகள் தானே தவிர அது இறைவன் அல்ல. எனவே இறைவன் எந்த விதமான தேவையும் அற்றவன். அவனுக்கு ஒன்று தேவை இருக்கிறது என்று சொன்னால் அவன் இறைவனை இருக்க முடியாது என்பது எங்களுடைய நம்பிக்கை. நாம் தான் அவனிடம் தேவையுடையவனாக இருக்கிறோம். எனவே இறைவனுக்கு எதுவும் படையல் தேவையில்லை, இறைவனுக்காக நாம் எதையும் காணிக்கை செலுத்த வேண்டியதில்லை. அப்படி என்றால் என்ன என்று கேட்டால், அந்த காணிக்கை யாருக்கு செலுத்த வேண்டும் என்று சொன்னால், அண்ணல் நபிகள் நாயகம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாளை இறைவன் நீதிமன்றத்திலே கேட்பான். இறந்த பிறகு ஒரு அடியானிடம் பார்த்து கேட்பான், என்னுடைய அடியானே, நான் பசி என்று வந்தேனே, எனக்கு நீ உணவளித்தாயா என்று கேட்பான். அப்ப அந்த அடியான் ஆச்சரியத்தோடு வியப்போடு கேட்பான், இறைவனை நீதான் ஏதேனும் தேவையும் இல்லையே, உனக்கு எப்படி நான் உணவு வழங்க முடியும், நீதான் எனக்கு உணவு வழங்குவாய் என்று கேட்டபோது இறைவன் சொன்னான், பசி என்று ஒருவன் உன்னிடம் கையேந்தி வந்தான் அல்லவா, அவனுக்கு உணவளித்தால் அங்கே எனக்கு உணவளித்ததை போல. எனவே இறைவனுக்கு நீங்கள் காணிக்கை செலுத்த வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு நீங்கள் ஏதாவது நேமிதம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால், ரோட்டோரம் பசியினால் சுரண்டு கிடக்கின்றானே அவனுக்கு நீ உணவளி. கடவுளுக்கு பூஜை தேவையில்லை, அவனுக்கு எதுவும் தேவையில்லை, காணிக்கை உண்டியல் தேவையில்லை. அவனுக்கு கொடுத்தால் அங்கே இறைவனுடைய திருப்தியை நீ பெற முடியும் என்று அந்த நபிமொழியில இதே போல தா குளிரினால் வாடிக்கொண்டிருந்தவனுக்கு போர்வை கொடுத்தாய் என்று இறைவன் கேட்பான். அப்போது அடியான் திருப்பி கேட்கும்போது அந்த துயரத்திலே வாடிக்கொண்டிருப்பவனுக்கு நீ உதவி செய்தால் அந்த உதவியை என் மூலமாக கண்டுகொள்வாய் என்று இறைவன் சொல்கின்றானோ, அதுபோல தான் இந்த உதவி என்பது நாம் மனிதர்களுக்கு செய்வதன் மூலமாகத்தான் இறைவனுக்கு செய்ய முடியும். எனவேதான் இஸ்லாமிய பண்டிகைகளான இந்த நோன்பு பண்டிகையாகட்டும் அல்லது ஹஜ் என்று சொல்லக்கூடிய இந்த தியாக பெருநாளாகட்டும் ஏழைகளுடைய திருநாளாக இருக்கும். எங்களுடைய சம்பாத்தியத்தில் இரண்டரை விழுக்காடு நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கட்டாய கொடையாக, என்கிட்ட இப்ப நூறு ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால் அதை நான் நூறு ரூபாய் நான் என்னைக்குமே கால்குலேட் பண்ண மாட்டேன், கால்குலேட் பண்ண கூடாது. தொண்ணூத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா தான் என்கிட்ட இருக்கு. இரண்டு ரூபா ஐம்பது பைசா யாரோடது? வேற ஒருத்தர் கூடது. அலா தாமில் மிஸ்கீன், அவனுடைய சொத்து என்கிட்ட இருக்கு ரெண்டரை பர்சன்டேஜ். அப்ப இந்த இரண்டரை விழுக்காடு என்பது கட்டாயமாக நான் கொடுத்தாக வேண்டும். எனவே இந்த நோன்பு திருநாள் பசின்னு கிடக்கிறது மட்டும் இல்லை, ரெண்டரை பர்சன்ட் எங்கிட்ட இவ்வளவு நகை இருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய தாய்மார்கள் எல்லாம் அந்த நகைகளை எங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் நகை இருக்குன்னா அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அன்றைய சந்தை மதிப்பீட்டில் இரண்டரை விழுக்காடை எடுத்து யார் பக்கத்துல பசியா இருக்கோ, யார் இந்த உணவு இல்லாம இருக்கோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பதின் மூலமாக மட்டும்தான் இறை திருப்தியை பெற முடியும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். உண்மையான இறை நம்பிக்கைவன் யார் என்று சொன்னால் அஞ்சு வேளை தொழுவான், தாடி வச்சிருப்பாரு, தொப்பி வச்சிருப்பாரு, பள்ளிவாசலுக்கு போவாரு, அந்த அடையாளங்கள் அல்ல. என்ன அடையாளம் என்று சொன்னால், அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்ண உண்பவன் உண்மையான முஸ்லிம் அல்ல. அவன் முஸ்லீம் கிடையாது. பக்கத்துல ஒருத்தன் பசித்து துடிச்சிட்டு இருக்கான், இங்கே உட்கார்ந்து நான் செல்வ செழிப்பிலே மிதக்கிறேன் என்று இந்த கான்செப்டை இஸ்லாம் ஒரு வழிபாடாக, ஒரு அறவாழ்வாக, ஒரு நெறியாக எல்லோருக்குமே இதை கொண்டு சேர்க்கிறது. இப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் உண்மையான முஸ்லீமாக நீங்கள் வாழ முடியும். எனவே கடவுளுக்கு நீங்கள் படையல் செலுத்தக்கூடாது, கத கடவுளுக்கு நீங்கள் காணிக்கை செலுத்தக்கூடாது. நீங்கள் அந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அந்த இறைச்சியை நீங்கள் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்து விடுங்கள். இவ்வளவு ஆடு அறுத்து நாங்கள் என்ன செய்ய போறோம்? இவ்வளவு மாடுகளை குர்பானி கொடுத்து என்ன செய்ய போறோம்? இல்லாத ஏழைகளுக்கு நாங்கள் பங்கிட்டு கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் முஸ்லிம்கள் இது சரியான முறையிலே கணக்கிட்டு கொடுத்தால் இந்த வறுமை முற்றாக ஒழியும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதை முழுமையாக செய்யவில்லை. எனவே இந்த வறுமை ஒழிப்பு திட்டம் தான் இந்த ஜகாத் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம். அன்பு தோழர்களே, எனவே இறைவனுக்கு படையல் கூடாது, இறைவனுக்கு காணிக்கை கூடாது, அது ஏழை எளியவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும், அடுத்தவனுக்கு உதவ வேண்டும் என்பதை எங்கள் உள்ளத்திலே அடியாளத்தில் பதிக்க போய் தான் இன்றைக்கு கொரோனா காலத்திலே இறந்து போன உடல்களை தூக்கி சுமப்பதிலே முஸ்லிம்கள் முன்வரிசையிலே நின்றார்கள் என்று சொன்னால் விளம்பரத்திற்காகவோ அரசியல் ஆதாயத்திற்காகவோ ஏதேனும் கிடைக்கின்ற அந்த பொருளுக்காகவோ வசூலுக்காகவோ அல்ல.
நாளை இறைவன் திருமுன்னால் நாங்கள் குற்றவாளி ஆகிவிடக் கூடாது. ஒருவன் நோயினால் துடித்துக் கொண்டிருக்கும் போது மருத்துவம் பார்த்த மருத்துவன் அடக்கம் செய்வதற்கு அவனை தொட்டால் கொரோனா வந்துவிடும் என்றால், அப்படி ஒரு கொரோனா வந்தால் நான் செத்தாலும் செத்து ஒழிவேனே தவிர அவனை தீண்டாமல் நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி கொரோனா காலத்திலே அந்த கொரோனாவில் உயிரிழந்த உடல்களை தோள்களிலே சுமந்து கொண்டு அடக்கம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். ஏன் மழை வெள்ளத்திலே பெருவெள்ளத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் களத்தில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் விளம்பரத்திற்காக அல்ல, அரசியல் ஆதாயங்களுக்காக அல்ல. இதை வைத்துக்கொண்டு தேர்தலில் யாராவது எந்த கட்சியா ஓட்டு கேட்டு வந்தால் ஓட்டு போடாதீங்க, அதுக்காக நாங்கள் வந்து நாங்கள்லாம் மழை வெள்ளத்தில் உங்களை காப்பாற்றிட்டு எங்களை ஓட்டு போடுங்க யாரும் கேட்டு வர மாட்டோம். எதற்காக செய்கிறோம் என்றால் அதை அடிப்படை அறமாக இந்த மார்க்கம் வழங்குகிறது. இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி என்பது மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவி என்பதை இந்த மார்க்கம் சொல்லும் போது நாங்கள் எப்படி பொங்கலை வந்து சூரிய பகவானுக்கு என்று படைக்க முடியும்? அந்த காணிக்கையை நாங்கள் எப்படி நாங்கள் மற்றவர்களுக்கு செலுத்த முடியும்? இல்லை. அதனால்தான் அந்த திருவிழாவை எங்களுடைய இறை கோட்பாட்டிற்கு மாற்றம் வந்து விடுமோ என்ற அடிப்படையிலே அதை நாங்கள் தவிர்ந்து கொண்டோம். ஆனால் அப்படி தவிர்ந்து கொள்ளும் போது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இந்த மண்ணிலிருந்து நாங்கள் அந்நியப்படுகிறோம். பன்மை சமூகத்திலே முஸ்லிம்கள் இந்த சகோதர சமுதாய சொந்தங்கள் எல்லாம் மாமன் மச்சானாக வாழ்ந்தோம், அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்தோம், தொப்புள் கொடி உறவினர்களாக நாமெல்லாம் உறவு சொல்லி அழைத்தோம். சின்னையாம்போம், என்ன மாமாம்போம், பேர் சொல்லி அழைப்போம். அப்படியான ஒரு தலைமுறையில் வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து விட்டது. ஒரு வெறுப்பின் காலத்தை அவர்கள் திட்டமிட்டு கட்டமைத்து விட்டார்கள். எங்க பார்த்தாலும் வெறுப்பு, நீ வேறு நான் வேறு என்ற அடிப்படையிலே வெறுப்பின் காலத்திலே வாழ்கிறோம். எங்கே பார்த்தாலும் மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், நிறத்தின் பெயரால், மொழியின் பெயரால் வேற்றுமை பிளவுபடக்கூடிய ஒரு காலத்திலே வாழும்போதுதான் இல்லை, இந்த வெறுப்பின் காலத்தை வேறறுப்பதற்காக அன்பால் நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய சமத்துவ பொங்கல்களை நீங்கள் நீங்கள் விரும்புகின்ற அடிப்படையிலே பொங்கல் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் நாங்கள் விரும்புகின்ற அடிப்படையிலே பிரியாணி செய்து எல்லோரும் நிறை மொத்தமாக அமர்ந்து சாப்பிடுவோம் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு சமத்துவ பொங்கல் அல்ல, சமத்துவ பிரியாணி அங்கே போட்டிருக்கிறோம். எல்லாருமே மொத்தமாக உட்கார்ந்து சாப்பிடுவோம், எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று. சமத்துவம் என்றால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வழங்குவதல்ல சமத்துவம். ஒரு வீட்டில் எப்படி சமத்துவம்? குழந்தைக்கு ஒரு இட்லி கொடுக்குறோன்னா அப்பாவுக்கு ஒரு இட்லி கொடுக்க முடியுமா? சமத்துவம் எல்லாருக்கும் சமம் தான். குழந்தைக்கு ஒரு இட்லி, அம்மாவுக்கு ஒரு இட்லி, அப்பாவுக்கு ஒரு இட்லியும் கொடுக்க மாட்டான். அப்பா நாலு சாப்பிடுவாரு, அம்மா மூணு சாப்பிடுவாங்க, குழந்தை ரெண்டு சாப்பிடும். இந்த ஏற்றத்தாழ்வு இதை புரிந்து கொண்டு அவரவருக்கு ஏற்ப வழங்குவதற்கு பேர் தான் சமத்துவம். இந்த சமத்துவம்னா நாம் என்ன புரிந்து வைத்திருக்கிறோம் என்றால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வழங்கி விடுவது என்று இல்லை, அவரவருக்கு உரிய இடத்தை வழங்குவது. அதுபோல இந்தியாவினுடைய ஆகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால் வேற்றுமையில் ஒற்றுமை.
அதான் இந்தியாவுடைய மிக முக்கியமான அடையாளமாக இருக்கிறது. எல்லோரும் ஒன்று என்று சொல்வது ஆபத்து. எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு கோட்பாடு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். எம்மதமும் சம்மதம் என்பதை போன்ற போலியான கோட்பாடு உலகத்திலே கிடையாது. எம்மதமும் சம்மதம் யார் சொல்றாங்க அவங்க போலிகள் என்று சொல்லலாம். எப்படி எம்மதமும் சம்மதம் ஆக முடியும்? நான் ஒரே இறைவனை தான் வணங்குவேன்னு சொல்றேன், எனக்கும் பல கடவுளை வைத்துக் கொண்டிருந்தோம் எப்படி சம்மதமாகும்? உங்கள் மதம் சம்மதம் இல்லை எனக்கு, அதனால நான் இந்த மதத்துல இருக்கிறேன். எங்க மதம் சம்மதம்னா நீங்க எங்க மதத்துக்கு வந்துடலாமா, நான் உங்க மதத்துக்கு வந்துடலாமா? எந்த மதமும் யாருக்கும் சம்மதம் இல்லை, அவரவர் மதம் அவரவருக்கு. ஆனால் என்ன சிறப்பு என்பதை நீங்கள் விளங்கணும். நீங்க விரும்புகிற கடவுளை நீங்க வணங்குங்கம்மா, நாங்க விரும்புகிற கடவுளை நாங்க வணங்குறோம். அவர் சர்ச்சுக்கு போறாரா போட்டோம், நான் பள்ளிவாசலுக்கு போறேன்னா போறேன், நீ கோயிலுக்கு போறியா போ, கடவுள் இல்லை என்று சொல்லியா இல்லைன்னு சொல்லிக்கோ. எல்லோருக்குமான இடத்தை வழங்குவதனால் மட்டும்தான் இந்தியா ஜனநாயக நாடு, இந்தியா மதச்சார்பற்ற நாடு. எல்லோருக்கும் இடம் இருக்கிறது, எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று பெயரால் ஜனநாயகம். நாங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு இடமில்லை என்று சொல்வது பாசிசம். ஒரே மாதிரி தான் இருக்கணும் எல்லாம், இருக்க முடியாது சார். ஒரு வீட்டில் நான்கு கருத்து, ஒரு வீட்டில் ஐந்து முரண்பாடுகள் இருக்கும்போது எல்லோரும் ஒத்த கருத்தில் இருக்க முடியாது. ஒரு வீட்டில் உள்ளவன் கடவுளை ஏற்றுக்கொள்வான், மறுப்பான், அவன் சிந்தனை சார்ந்தது, அவன் அறிவு சம்பந்தப்பட்டது. ஆனால் எல்லோரும் அவரவர் விரும்புகின்ற கடவுளை, அவரவர் ஏற்றுக்கொண்ட கடவுளை அவரவர் விரும்புகின்ற வழிமுறைப்படி வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் பரப்புரை செய்வதற்கும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அவருக்கு பெருமையாக ஒரு அடையாளத்தை வழங்குகிறது. அது டைரக்டர் பிரின்சிபல் அல்ல, நேரடி வழிகாட்டு விதிமுறைகளில் வரவில்லை, சட்ட விதிகளில் வருகிறது. முப்பத்தி அஞ்சு ஏ என்ன சட்டப்பிரிவு என்று நீங்கள் பாருங்கள். பழங்குடியினத்தினருக்கு தனி சட்டம் இருக்கிறது, மணிப்பூர் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனி சட்டம் இருக்கிறது. எல்லோருக்கும் அவரவர் விரும்புகின்ற சட்டங்களை வைத்துக் கொள்ளலாம். ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய கடவுளின் பெயரால் அங்கே கிடா வெட்டி கோயிலில் நின்று அவன் திருமணம் முடிப்பான். ஆனால் இங்கே வைதிக முறையிலே திருமணம் முடிப்பவர்கள் மூன்று நாள் யாகம் வளர்த்து அவர்கள் நெருப்பு வைத்து ஒரு ரெண்டு மூணு நாள் அவர்கள் திருமணம் முடிப்பார்கள். ஒரு மதத்திற்குள்ளே பல்வேறு முறைகள் திருமண முறைகள் இருக்கலாம். ஆனால் எல்லா முறைகளையும் ஒழித்துவிட்டு எல்லோருக்கும் பொதுவான ஒரு சட்டம் என்று சொன்னால் அந்த சட்டம் இந்திய நாட்டிற்கு ஆபத்தானது, இந்திய இறையாண்மைக்கு ஆபத்தானது. எனவேதான் இந்த நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். எல்லோரும் இந்த நாட்டிலே சம உரிமையுடன் சம மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் விரும்புகின்ற கடவுளை நீங்கள், நாங்கள் விரும்புகின்ற கடவுளை நாங்கள், ஒருவர் மற்றவரிடம் திணிக்காதீர்கள். ஒருவர் மற்றவரை நீ எப்படி செய்யலாம் என்ற அந்த கேள்விகளை எழுப்பாதீர்கள். ஆனால் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் தன் மதத்தை குறித்த அருமை பெருமைகளை பேசுவதற்கான உரிமையை இந்த இந்த இந்திய அரசு வழங்குகிறது.
எனவே அன்பு தோழர்களே, இந்த புரிதல் மிக முக்கியமான புரிதல். இந்த புரிதலும் தெளிவும் இல்லாததன் காரணமாக மிக நுட்பமான உணர்வுகள், மத உணர்வுகள், மிக நுட்பமான இந்த மன மத உணர்வுகளை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு அரசியல் பகடை ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி மிக வேகமாக சரிந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவின் ஜிடிபி விழுக்காடு மிக மோசமாக சரிந்து வருகிறது. இந்தியா இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது. விலைவாசி மிக கடுமையாக இந்தியாவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. கேஸ் சிலிண்டர் விலையிலிருந்து பெட்ரோல் விலையிலிருந்து எல்லாவற்றையும் பார்த்தால் நாடு மிகப்பெரிய வீழ்ச்சிக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் இந்தியாவை கவலையுடன் பார்த்து கொண்டிருக்கின்றன. ஸ்வீடனில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் தரக்கூடிய ஒரு நிறுவனம் ஜனநாயக நாட்டிலிருந்து எதேச்சதிகார நாடாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை இந்தியாவுக்கு ஏற்படுகிறது என்பதை கவலையோடு சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த நிலை நீடித்தால் என்னவாகும் என்று சொன்னால் நாடு திவாலாகிவிடக்கூடிய ஒரு பெரும் கட்டத்தில் இருக்கின்றோம். எனவே நாமெல்லாம் அமைதியாக இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வோம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வோம் என்ற அடிப்படையில் தான். எனவே உங்களுக்கு இஸ்லாம் குறித்த ஐயங்கள் இருந்தால் அதை கேட்டு தெளிவு வருவதில் தவறில்லை. எப்போது தவறு என்று சொன்னால், நமக்குள்ள ஒரு கேள்வியை புதைத்து வைத்துக் கொண்டு கேட்டா தவறா நினைத்துக் கொள்வார்களா என்ற அடிப்படையிலே நாம் பேசாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்மிடம் வந்து வேறொருத்தன் பேசுவான். அவன் பேசுவதுதான் நமக்கு ஆபத்தாக இருக்கிறது. எனவே நாம் மனம் திறந்து பேச வேண்டும். உரையாடலுக்கான காலத்தை உருவாக்க வேண்டும். மதங்களுக்கிடையான ஒரு உரையாடலை நிகழ்த்தும் போதுதான் புரிதல் ஏற்படும். நீங்க கேட்கலாம், எதுக்குமா நீங்க புர்கா போட்டிருக்கீங்க, பாய் ஏன் நீங்க ஐந்து வேளை தொழுவுறீங்க, ஏன் ஒரு மாசம் ஃபுல்லா நோம்புல பட்டினி கிடக்கின்றீர்கள் என்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது எங்களை குறித்து அக்கறை இல்லை என்று அர்த்தம். அல்ல, உங்களை குறித்து நாங்களும் கேள்வி எழுப்ப வேண்டும். இதெல்லாம் வந்து நமக்கு உண்டான அந்த உரையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போதுதான் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வது, ஏற்றுக்கொள்வது என்பது அல்ல. அவரவர் அவர்களுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருந்து கொண்டே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் போதும் அறிந்து கொள்ளும் போதுதான் நமக்கான அன்பும் நெருக்கமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அன்பு சகோதரர்களே, இந்தியாவுடைய இந்த சூழ்நிலை இன்றைக்கு விவாத காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உரையாடலுக்கான களங்கள் மிக வேகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு வெறுப்பின் பூமியாக இந்தியாவின் பூமியை சமைத்துக் கொண்டே இருக்கின்றோம். எனவேதான் நாமெல்லாம் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த தாரக மந்திரத்தை கைப்பிடிப்பதற்காக, கடைபிடிப்பதற்காக, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக, நம்முடைய இதயங்களை இணைத்துக் கொள்வதற்காக நம்முடைய கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து நாம் ஒன்றிணைந்து உரையாடுவதற்காக, உறவாடுவதற்காகத்தான் இந்த நாளிலே இந்த போன்ற இது போன்ற நிகழ்வுகளை நாம் ஒன்றிணைந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல ஒருவருக்கு மொழியால் ஒருவருக்கு சிறப்பு கிடையாது. இஸ்லாத்தின் பார்வையில் நான் தமிழன் என்ற அடிப்படையில் நான் உயர்ந்தவன் அல்ல. என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். நான் தமிழ்நாட்டில் பிறந்தது என்னுடைய தேர்வா என்றால் இல்லை. தமிழ் மொழியை நான் விரும்பி தேர்ந்தெடுத்து நான் தமிழ்நாட்டில் தான் பிறப்பேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானதெங்கும் காணோம் என்று சொன்னதை போல எல்லா மொழியும் படிச்சுட்டு வந்து நான் தமிழ் மொழி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் பிறந்துட்டே நான் தமிழ்நாட்டு தமிழன், தமிழர், தமிழ் மொழி சிறந்தது என்று சொல்கிறேன். நான் கேரளாவில் பிறந்திருந்தா மலையாளம் தான் சிறந்ததுன்னு சொல்லுவேன். கர்நாடகாவில் பிறந்தா அந்த மொழி தான் சிறந்தது என்று சொல்வேன். மொழியால் ஒருவன் சிறந்ததில் அரபு மொழிக்கென்று எந்த சிறப்பும் இல்லை. இதை அண்ணல் நபிகளார் அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்லும் போது அந்த காலத்தை பாருங்கள். மொழியினால், குலத்தினால், கோத்திரத்தினால், இனத்தினால் நான் உயர்ந்தவன், நீ உயர்ந்தவன் என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்த அந்த காலத்திலே அண்ணல் நபிகளார் அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள். அரபி மொழி பேசுபவன் சிறந்தவன் அல்ல, அரபி மொழி பேசுவனை விட அரபி மொழி பேசாதவன் சிறந்தவன் அல்ல, உங்களுடைய கருப்பனை விட வெள்ளையனோ, வெள்ளையனை விட கருப்பனோ சிறந்தவன் அல்ல. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். உங்களில் சிறந்தவன் யார் என்று சொன்னால் இறைவனை அஞ்சி ஒழுக்கமாக நேர்மையாக எவன் வாழ்கிறானோ அவன்தான் சிறந்தவன் என்று நபிகள் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த மொழியினால் எனக்கு பெருமை கிடையாது. ஆனால் தமிழ் மொழி இனிதானது, தமிழ் மொழி செம்மொழி என்பதில் எனக்கு மகிழ்வு உண்டு. ஆனால் அதனால் நான் சிறந்தவன் அல்ல. என் மொழி எனக்கு பெருசுதான். நான் தமிழ் மொழியை நான் காதலிக்கிறேன், தமிழ் மொழியை நேசிக்கிறேன். எனவே தமிழ் மொழியிலே நான் இலக்கண பிரிவை எடுத்து ஆரம்பத்திலிருந்தே படித்திருக்கிறேன். வீலில் தமிழை எடுத்து தேர்வு செய்து படித்திருக்கிறேன். மொழி காதல் எனக்கு உண்டு. நான் பாரதியிலிருந்து பல இலக்கணங்களை படித்து வளர்ந்தவன். என் மொழி மீது எனக்கு பிரியம் இருக்கலாம். ஆனால் இந்த மொழி பேசுவதனால் மட்டுமே நான் சிறந்தவனாகிவிட முடியாது. நல்ல மொழி பேசுறான், தவறு செய்தால், எனவே இங்கே மொழியினால் ஒரு மனிதன் சிறந்தவனாகிவிட முடியாது. நேர்மையானவனாக வாழ்கிறோமா, உண்மையாக இருக்கின்றோமா என்ற அடிப்படையில் தான். நிறத்தினால், குலத்தினால், பணத்தினால் எவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. உயர்ந்தவன் எவன் என்று சொன்னால் இறைவனை அஞ்சி வாழக்கூடியவன் தான் உண்மையான உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடியவன் என்பதும் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு குரல் எழுகிறது. அது ஒரு அபாயமான குரல். அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நாட்டை ஆள்வதற்கு தகுதி, அந்த நாட்டிலே அந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கிறதா என்றுதான் பார்க்க வேண்டும். மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் முஹாஜிர்கள் என்று சொல்லக்கூடிய மக்காவாசிகள், இவர்கள் மதினா என்று சொல்லக்கூடிய அவர்கள் புலம்பெயர்ந்து செல்கிறார்கள். மதினாவிலே அண்ணல் நபிகளார் அவர்கள் ஒரு அரசை கட்டியமைக்கின்றார்கள். அந்த அரசிலே அந்த ஆட்சி அமைப்பும் போது அந்த ஆட்சிக்கு நபிகளாருடைய மறைவுக்கு பிறகு வந்த நான்கு ஆட்சியாளர்கள் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் நாலு பேரும் ஆட்சியாளராக இருந்தார்கள். அப்ப மக்கள் கேட்டார்கள், நாம் இந்த மண்ணின் பிள்ளைகள், மதினாவாசிகள், நாம் தானே மதினாவை ஆள வேண்டும் என்று சொன்னபோது அப்படியெல்லாம் இல்லை என்பதை உடைத்து நொறுக்கியது இஸ்லாம். எனவே அன்பு தோழர்களே, மொழியால், நிறத்தால், மதத்தால், குலத்தால், படிப்பால், நம்முடைய பணிகளால் ஒருவரை ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நாம் கருதக்கூடாது. எல்லோருமே ஒரே ஆதமினுடைய பிள்ளைகள் தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரே இறைவனுடைய படைப்புகள் தான் நாம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் நேர்மையாக வாய்மையாக வாழ்வதில் தான் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற அந்த அடிப்படையை பெற முடியும் என்ற எண்ணத்தையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இது போன்ற இதயங்களை இணைக்கின்ற பெருவிழாக்களை நாம் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்க வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்திய நாடு மிகப்பெரிய துயரின் காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், குலத்தின் பெயரால், சாதிகளின் பெயரால் இன்றைக்கு இந்த மண் பிளவுபட்டு கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே வேற்றுமையை மறந்து நாமெல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்குமான ஒரு காலத்தை உருவாக்க வேண்டும். ஒரு உரையாடல் காலத்தை இங்கிருந்து தொடங்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த திருநாளை, தமிழர் திருநாளை நாமெல்லாம் தமிழ் மண், தமிழ்நாடு, தமிழர்கள் என்ற அந்த இன உணர்வால், அந்த மொழி உணர்வால் நாம் இங்கே ஒன்றிணைந்திருக்கின்றோம். இங்கே அவரவர் விரும்பக்கூடிய முறையிலே நம்முடைய வழிபாடுகள் இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக நம்முடைய உறவையும் அன்பையும் நாம் தொடர வேண்டும். நெருங்கி வந்து பாருங்கள். ஊடகத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை எல்லாம் உண்மை என்று விழுங்கி விடாதீர்கள். ஊடக முஸ்லிம்கள் என்பவர்கள் வேறு, உண்மை முஸ்லிம்கள் என்பவர்கள் வேறு. ஊடகம் திட்டமிட்டு பொய் செய்திகளை நமக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் நெருங்கி வந்து பாருங்கள். உங்கள் உள்ளத்தில் அடக்கி வைத்திருக்கின்ற ஐயங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு தெளிவு பெறுங்கள். எனவே ஒன்றிணைந்து நம்முடைய அன்பை பரிமாறிக்கொள்வோம். அதற்கு இத்தகைய இந்த விழா நம் அனைவருக்கும் உறுதுணை புரியும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நல்ல ஏற்பாட்டிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.